அஸ்ஸலாமு அலைக்கும். ஹலோ எவ்ரிவன், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? அல்ஹம்துலில்லாஹ், நாங்களும் அனைவரும் நலமோடு உள்ளோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. எப்போதும் போல் ஒரு ரிக்வெஸ்ட், நம்ம பதிவுக்குள்ளார போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாட்ச் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத என்கிட்ட தெரியப்படுத்துங்க. ஃபாஸ்ட்டாக இப்போ நம்ம பதிவுக்குள்ளார போகலாம். இன்றைய பதிவு என்ன அப்படின்னு பார்த்தா, நான் வாழ்க்கையோடு ரொம்பவும் போராடி கொண்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய மனிதர்களுக்கான பதிவாக இந்த பதிவு இருக்குது. ஸோ அப்போ இந்த அப்படி ஒரு தலைப்பு இருக்குது அப்படிங்கும் போது யோசித்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஆல்மோஸ்ட் எல்லாருக்குமே இந்த தலைப்பு வந்து பொருத்தமானது. ஏன் அப்படின்னு சொன்னால், வாழ்க்கை என்பதே ஒரு போராட்டம் தான் இல்லை? போராட்டம் இல்லாமல் வாழ்க்கை கிடையவே கிடையாது. அல்லாஹ் தான் திருமறை குர்ஆன்ல தெளிவாக சொல்கிறானே, நான் உங்களை சோதிப்பேன் என்று. அப்போ சோதனை இல்லாமல் வாழ்க்கை என்பது கிடையாது. அப்போ அந்த சோதனைகளை கடந்து வரதான் நம்ம என்ன பண்ணுறோம், ரொம்பவுமே வந்து சிரமப்படுறோம். ஆனால் இந்த சோதனையை நம்ம கடந்து விடுவோம் என்கின்ற அந்த ஒரு எண்ணம் வந்து நம்ம மனசுல எப்போது இருந்துச்சுன்னு சொன்னா அதுதான் நம்மளுடைய மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை. என்றைக்குமே அல்லாஹ் நம்மை கைவிட மாட்டான். இந்த சோதனையை நமக்கு கொடுத்த இறைவன் அதை நமக்கு கடக்கக்கூடிய வல்லமையும் தருவான், அதிலிருந்து மீண்டு விடுவோம் என்கின்ற ஒரு ஆழமான ஒரு சிந்தனை நமக்கு வேணுங்க. இப்போ ஒரு சின்ன எக்ஸாம்பிள் ஒன்று சொல்லட்டுமா? இந்த மலை ஏறுவாங்க, இந்த மவுண்டைன் கிளைம்பிங் அப்படின்னு சொல்றது. அந்த மலை ஏறக்கூடிய வீரர்கள், வீராங்கனைகள் அவங்க எல்லாம் என்ன செய்வாங்க அப்படின்னா, பலவிதமான மலைகள்ல ஏறுவாங்க. இந்த மலை அப்படின்னு வரும்போது அது ஒரே மாதிரி இருக்காது. எல்லா மலைகளுமே வந்து ஒரே மாதிரி இருக்கும் அப்படின்ட்டு நம்மளால சொல்ல முடியாது. சில ம மலைகள் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஏறுறதுக்கே ரொம்ப சிரமமா இருக்கும். அதாவது ரொம்ப வழுக்கக்கூடியதா இருக்கும். ஒரு கால் வச்சு ஒரு தடமா ஏறுறதுக்கு எந்த ஒரு விதமான வாய்ப்பும் இருக்காது. ரொம்ப சறுக்கக்கூடிய பாறைகளாக இருக்கும். அந்த மாதிரி மலைகள் உண்டு. சில மலைகள் வந்து இந்த சாய்வா இருக்காது, ரொம்ப அப்படி செங்குத்தா இருக்கும். அந்த மலையில ஏறுவாங்க. அது ஒரு விதமான கஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இன்னும் சில மலைகள்ல வந்து இந்த பாறைகள்லாம் வந்து ஏறும்பொழுதே உருண்டு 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 உழுவும் கீழே. அது ரொம்ப பெரிய ஆபத்தா இருக்கும் அது. ஸோ அந்த மாதிரியும் மலைகள் இருக்கு, நிறைய பாறைகளால் ஆன மலைகள். ஸோ இந்த மாதிரி மலைகள் வந்து பல விதமாக வேறுபடும். ஒவ்வொரு மலையில ஏறும் பொழுதும் ஒவ்வொரு விதமான சிரமத்தை மேற்கொள்ளுவார்கள். இதுதான் நம்மளுடைய வாழ்க்கை. ஆனால் இறுதியாக அவங்க ஏறி முடிச்சதுக்கு அப்புறம் அந்த டாப்புக்கு போயிடுவாங்க. ஸோ அந்த மலையை ஏறுறாங்க அப்படின்னா அவங்களுடைய இலக்கு அந்த நேரத்தில் என்ன அப்படின்னாக்கா, அந்த மலையினுடைய உச்சியை தொடுவது. அதை ரீச் பண்ணிடுவாங்க. அதை ரீச் பண்ணதுக்கு அப்புறம் இவ்வளோ நேரம் ஏறினாங்கல்ல, அப்போ அந்த ஏறும் போது அவங்க பலவிதமான சிரமங்களை மேற்கொண்டு இருப்பாங்க. ஏறும்பொழுது நிறைய தடவை சறுக்கி கீழே விழுந்திருப்பாங்க. அதனால் வந்து காயங்கள் ஏற்பட்டிருக்கும். ஏன் சில ஃப்ராக்சர்ஸ் கூட ஏற்பட்டிருக்கும். அதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. அதையும் மீறி என்ன செய்வாங்க, தொடர்ந்து ஏறுவாங்க. முயற்சி செஞ்சு ஒரு தடவை ஏறி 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 முடியலன்றாலும் கூட பல தடவைகள் முயற்சி செஞ்சு முடியாமல் போய் ஒரு ச தடவை மலை ஏறி சாதித்த மக்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க, வீரர்கள் வீராங்கனைகள். என்றைக்காவது ஒரு நாள் ஏறி சாதிக்க சாதிக்கிறாங்க அப்படின்னா அது அந்த சாதனை படைப்பதற்கு முன்னாடி நிறைய காயங்களை அவங்க வாங்கி இருந்திருப்பாங்க, நிறைய வலிகள் ஏற்பட்டிருக்கும். அப்போ ஒவ்வொரு தடவை மலை ஏறும் போதும் அவங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம் வந்துச்சு, அதனால் ஒரு அவங்களுக்கு உடம்புல காயம் அந்த மாதிரி வந்துச்சுன்னா அடுத்த தடவை இதை போன தடவை இந்த மிஸ்டேக் பண்ணதுனால நமக்கு இந்த ஒரு காயம் வந்தது, இந்த தடவை அதில் வந்து நம்ம கொஞ்சம் உஷாராக இருக்கும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லி என்ன பண்ணுவாங்க, அதை புரிஞ்சுக்கிட்டு அந்த மிஸ்டேக் செய்யாமல் ஏறிடுவாங்க. அப்போ பாடங்களை கற்றுக்கொள்கிறார்கள். முயற்சிகள் நிறைய நடக்கும்போது, நிறைய தவறுகள் செய்யும் போது நிறைய பாடங்களை கற்றுக்கொண்டு இறுதியாக அந்த மலையை ஏறுறாங்க. அவங்க ஏறி இருக்கும்போது, அவங்க ஏறும்போது ஆல்மோஸ்ட் அவங்களோட எனர்ஜி எல்லாத்தையுமே செலவு பண்ணிடுவாங்க. அவ்வளோ எனர்ஜி செலவாகும், அவ்வளோ முயற்சிகள் எடுப்பாங்க. அப்புறம் டைம், எவ்வளோ காலம் அதுக்கு இப்போ நான் முயற்சி எடுக்கிறாங்க, இல்லை எவ்வளோ நேரம் அதுக்கு முயற்சி எடுக்கிறாங்கங்கிறது ரொம்ப முக்கியம். சட்டுன்னு எதையுமே சாதிச்சு விட முடியாது. இதே மாதிரி தான் நம்மளோட லைஃபும் இப்படி தான் போயிட்டுருக்கோம். நம்ம நம்மளுக்கு இருக்கக்கூடிய மலை நம்மளுடைய வாழ்க்கை, நம்ம அதில் ஏறிக்கிட்டு இருக்கோம். அதை ஏறும்போது நம்மளுடைய லைஃப் வந்து என்ன மாதிரி இருக்குதோ, ஸோ ஒருத்தருடைய வாழ்க்கை மாதிரி இன்னொருத்தருடைய வாழ்க்கையே கிடையாது. அதனால தான் பார்த்தீங்கன்னா பல பேரோட ஒன்றா சேர்ந்து பேசும்போது அவங்கவுங்க தன்னோட அனுபவத்தை சில நேரம் சொல்லும் போது, ஷேர் பண்ணிக்கும் போது எல்லாமே கம்ப்ளீட்டாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். வேறு வேறு விதமான சூழ்நிலையை சொல்லுவாங்க, வேறு வேறு விதமான பிரச்சனைகளை சொல்லுவாங்க. அப்படி தான் லைஃப், அப்படி தான் அல்லாஹ் கொடுத்துருக்கோம். எல்லாத்துக்கும் ஒரே மாதிரியானது கிடையவே கிடையாது. அப்போது நம்மளுடைய மலைகளை நம்ம ஏறுறோம், அதுதான் நம்மளுடைய வாழ்க்கை, ஏறி போய்கிட்டே இருக்கும். நம்மளோட இலக்கு என்ன அப்படின்னா, அந்த டாப் ரீச் பண்ணுறது மலை ஏறக்கூடியவர்களின் இலக்காக இருக்குது அப்படின்னா, நம்மளோட இலக்கு என்ன அப்படின்னா அது மாறும், ஒவ்வொரு மனிதருக்கு ஏற்ற மாதிரி மாறும். பொதுவாக சொல்லுவாங்க பெரும்பாலான மனிதர்கள் பணப்பிரச்சனை பற்றி, பணம் இருந்தால் நிம்மதியாக இருந்துடலாம், பணம் இருந்தால் எதையும் சாதிச்சிடலாம், பணம் இருந்தால் சந்தோஷமாக இருந்துடலாம். எத்தனையோ பணக்காரர்களை நம்ம பார்க்கலாம், பணம் நிறைய இருக்கக்கூடிய வசதி வாய்ப்பு உள்ள மக்கள் எல்லாரும் சந்தோஷமா இருக்காங்கன்னு சொல்லிட முடியுமா? வேறு பிரச்சனைகள் இருக்கும்.
நிறைய காசு பணம் வச்சிருப்பாங்க. அவங்க நினச்சா எந்த நாட்டுக்கு வேணாலும் போவாங்க, எவ்வளோ விதவிதமான உணவுலாம் சாப்பிடலாம். ஆனால் ஒரு நோய் இருக்கும், ட்ராவல் பண்ணக்கூடிய சக்தி இருக்காது, விதவிதமான உணவுகளை சாப்பிடக்கூடிய அந்த ஆசை இருக்கும், சாப்பிட முடியாது, நோய் இருக்கும். இது சோதனை இல்லையா? இல்லை வேறு ஏதாவது ஒரு இழப்பு இருக்கும். ஒரு ஏழை மனிதர் இருக்கிறார் அப்படின்னாக்கா அவங்களுக்கு வந்து என்ன அப்படின்னா அவங்களோட தேவைகளை நிறைவேற்றி கொள்ள அன்றாட தேவை உணவுக்கு கூட காசு இல்லை அப்படின்னா அவர்களோட இலக்கு என்னவா இருக்குதுன்னா அந்த பணத்தை சம்பாதிப்பது. இந்த மாதிரி பல வகையானது இருக்கும். ஒவ்வொருத்தவங்களோட வாழ்க்கையும் ஏதோ ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கும், அதை சரி பண்றது தான் நம்மளோட இலக்கு. மெயின் எல்லாத்துக்கும் காமனாக என்ன சொல்லலாம் அப்படின்னா, எல்லாரும் எதை நோக்கி பயணப்படுறோம் அப்படின்னா ஒரு சந்தோஷமான வாழ்க்கை ரொம்ப முக்கியமானது. மன நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கை. அந்த மன நிம்மதி, அதுக்கப்புறம் சந்தோஷம், இதுதான் இதுதான் நம்மளோட அந்த மலையுடைய உச்சியா இருக்கு இந்த துனியா வாழ்க்கையில. அப்போ நம்ம அதை நோக்கி போகும்போது பலவிதமான போராட்டங்களை கடந்து தான் போக போகணும். ஒரு டைம் வச்சிருப்பான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. எந்த ஒரு மனிதரையும் சக்திக்கு மீறி சோதிப்பது இல்லை என்று அல்லாஹ் கொடுத்து சொல்லியிருப்பது இல்லையா? எல்லா ஒரு எல்லா மனிதருமே வந்து அவர்களுடைய சக்திக்கு ஏற்றால் போல் தான் அல்லாஹ் சோதிக்கிறான். அப்போ நம்மளுக்குண்டு கண்டிப்பா ஒரு பாயிண்ட் இருக்கும், ஒரு டைம் இருக்கும். அந்த காலத்தை நம்ம ரீச் பண்ணும் பொழுது நம்ம பட்ட கஷ்டம் எல்லாம் ஒண்ணுமே இல்லாதது போல தெரியும். உதாரணத்துக்கு இந்த பெண்கள் நம்ம இருக்கிறோம் இல்லையா, இந்த பெண்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னாக்கா, பெண்கள் வந்து அந்த பிரசவ நேரம் கடுமையான வலி இருக்கும், ரொம்ப கடுமையான வலி இருக்கும், ரொம்ப சிரமம். குழந்தை வயிற்றுல இருக்கும் போது அது விதமான ச சிரமங்கள் இருக்கும். அது பெருசாக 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 அது ஒரு விதமான சிரமம் கொஞ்சம் அதிகரிச்சுட்டு போகும். ஆனால் அந்த பிறக்கக்கூடிய குழந்தை பிறக்கக்கூடிய அந்த நேரம் ஒரு விதமான ஒரு கடுமையான ஒரு வலி இருக்கும், சிரமம் இருக்கும். ஆனால் அது குழந்தை பிறந்ததற்கு அப்புறம், அது சிசேரியனோ இல்லை நார்மல் டெலிவரியோ, அது பிறந்ததுக்கு அப்புறம் ஒவ்வொரு அம்மாக்கும் அந்த வலி மறந்து போயிடும். இது எல்லாருமே மோஸ்ட்லி பெண்கள் வந்து உணர்ந்திருப்போம் எல்லா சிரமத்தையும். அதே மாதிரி தான் லைஃப்பில் பலவிதமான இன்னல்கள் வரும், கஷ்டங்கள் வரும். அது நம்மளுக்குன்னு ஒரு நேரம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வச்சிருப்பான். அந்த நேரம் வரும் பொழுது நம்ம பட்ட கஷ்டம் எல்லாம் நமக்கு மறந்து போகும். அப்படிப்பட்ட ஒரு காலம் நமக்கு கண்டிப்பா இருக்குங்கிறத நாம நம்பணும். அதுதான் இங்க ரொம்ப முக்கியம்.
இப்போ நபிமார்களுடைய வரலாறுகள் எல்லாத்தையும் அல்லாஹ் நமக்கு திருக்குரான் மூலமா ஏன் தெரியப்படுத்திருக்கிறான்? யோசிச்சு பாருங்க. ஏன் நமக்கு தெரி நடந்து முடிந்த சம்பவத்தை நபிமார்களுடைய வாழ்க்கை வரலாறு அல்லாஹ் வந்து நமக்கு எந்த எந்த சம்பவத்தை நமக்கு சொல்ல வேண்டுமோ அதையெல்லாம் அழகா நமக்கு தேவை உள்ளதை நமக்கு தெரியப்படுத்திருக்கான. எதுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு மோட்டிவேஷனாக தான் இருக்கும் நம்மளுக்கு. எடுத்து பாருங்க, எல்லா நேரத்திலையுமே அல்லாஹ் வந்து பல சோதனைகளை கொடுத்து இறுதியாக காப்பாற்றி இருப்பான். தெளிவாக நம்ம அதை கண்டு கொள்ளலாம். அதனால தான் நம்ம ஒவ்வொரு வாட்டி பேசும்போதும் நம்ம வந்து ஒவ்வொரு நபியுடைய வரலாறு, அவங்க வாழ்க்கையில் நடந்த ஏதோ ஒரு சம்பவத்தை வச்சு மையப்படுத்தி நம்ம பேசுகிறோம். ஏண்டா அவர்கள் துணையாக வைத்திருந்தது என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது முதல் விஷயம் நம்பிக்கை. அல்லாஹ் கைவிட மாட்டான் என்கிற ஒரு ஆழமான ஒரு நம்பிக்கை. இந்த மலை ஏறக்கூடியவர்களுக்கு அந்த மலை ஏறுறதுக்கு இந்த சாதனங்கள் தேவைப்படும். கயிறு, அப்புறம் அந்த உளி மாதிரி வச்சுருப்பாங்க, ஏதோ எக்யூப்மெண்ட்ஸ் வச்சுருப்பாங்க. அந்த அந்த மலைக்கு ஏற்றா மாதிரி வச்சுருப்பாங்க. ஏறும்போது தண்ணி தாகத்துக்கு குடிக்கக்கூடிய தண்ணீர், இந்த மாதிரி விழாமல் இருக்கிறதுக்காக சேஃப்டிக்காக நிறைய பொருள் வச்சுருப்பாங்க. அப்போ தான் அதை கிளைம் பண்ண முடியும். நம்ம வாழ்க்கையில் வெற்றி அடையணும் அப்படி என்றால் முதல் விஷயம், எவ்வளோதான் விஷயத்தை கையில் வச்சுக்கலாம், எவ்வளோ விஷயத்தை செயல்படுத்தலாம். முதல் விஷயம் விஷயம் ரொம்ப முக்கியமான விஷயம், எந்த ஒரு சூழ்நிலையிலையும் அல்லாஹ் நம்மை கைவிட மாட்டான் என்கின்ற ஒரு நம்பிக்கை. அதுதான் நமக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பலம். அடுத்தது விடாமுயற்சி. ஒரு பிரச்சனையிலிருந்து வெளியே வருவதற்கு நம்ம தொடர்ந்து முயற்சி பண்ணணும். அல்லாஹ்வினுடைய துணையோடு முயற்சி செய்தால் கண்டிப்பாக ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நாம் எதிர்பார்க்குற அந்த ஒரு அழகான ஒரு மூமெண்ட்டை வந்து, அந்த ஒரு நேரத்தை வந்து கண்டிப்பாக நம்ம அடையலாம். சரி, ரொம்ப சிரமத்துக்கு இடையில வாழ்க்கையில் ஏதோ ஒரு விஷயத்தில் நம்ம எதிர்பார்க்குற ரொம்ப சந்தோஷமான ஒரு தருணத்தை, நிம்மதியான ஒரு தருணத்தை நம்ம அடைஞ்சு விட்டோம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த ஒரு தருணத்தை அடைஞ்சிட்டோம் அப்படின்னு சொன்னேன், அதுக்கு சொல்கிறோம். அதுக்கு அடுத்தது என்ன அப்படின்னா, இந்த மலை ஏறினாங்க இல்லையா, ஏறி நின்று மலையை பார்க்கும்போது ரொம்ப வியூ வந்து ரொம்ப அழகாக இருக்கும். அதை பார்க்கறதுனால தான் வந்த கஷ்டமெல்லாம் மறந்து போயிடும். அந்த சந்தோஷம், நம்ம ஜெயிச்சு வச்சிட்டோங்கிற சந்தோஷம். ஆனால் எவ்வளோ நேரம் அங்கே இருக்க முடியுமோ அங்கே தான் இருப்பாங்க. ஏறு நாள் இறங்கி தான் ஆகணும். அதே மாதிரி தான் நம்ம லைஃப்பில் ஏறுறோம் அப்படின்னா, அதாவது நம்மளோட நினைக்கக்கூடிய ஒரு நிலைமைக்கு வந்துட்டோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக திரும்பி பழைய நிலைமைக்கு போகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. வாழ்க்கையில் எல்லாமே சிரமத்தோடு தான் இருக்கும். ஏறும்போது ஒரு வகையான சிரமங்கள் என்றால் இறங்கும் போது ஒரு வகையான சிரமங்கள். அதுதான் நம்மளோட வாழ்க்கை. இயற்கையை வச்சு தான் சொல்கிறேன். இயற்கையை ஒத்ததாக தான் நம்மளுடைய வாழ்க்கை இருக்குது. நல்லா யோசிச்சு பார்த்தா ஏறுனால் இறங்கியும் ஆகணும். சிரமங்களோடு ஏறினால் சில சிரமங்களோடு இறங்கக்கூடிய காலமும் வரும். இந்த உலகத்துல நிலையானது அப்படிங்கிறது எதுவுமே இல்லை. இந்த நிலையானது எதுவுமே இல்லைங்கிற ஒரு வார்த்தைக்குள்ளார எவ்வளவு ஆறுதலான விஷயம் இருக்கு தெரியுமா? நிலையானது எதுவுமே இல்லை என்று ஒரு சந்தோஷத்தை சொல்லும் போது நமக்கு ஒரு மாதிரி இருக்கும். சந்தோஷம் நிலைச்சிருக்க கூடாதா அப்படின்னு தான் நினைப்போம். அதே துக்கமான விஷயத்த நம்ம யோசிச்சு பார்க்கும்போது எதுவுமே நிலையானது இல்லை அப்படின்னு சொல்லும் பொழுது, அப்போ இந்த கஷ்டங்களும் நிலையானது இல்லை, இந்த துக்கங்களும் நிலையானது இல்லை, இந்த இழப்புகளும் நிலையானது இல்லை, இந்த சண்டை சச்சரவுகளும் நிலையானது இல்லை, இந்த மாதிரி எந்த விஷயமும் நிலையானது இல்லை. நாமளே நிலையா இருக்க போறது இல்லை. ஒரு நாள் நம்மளோட லைஃப் முடிய போகுது இல்லையா? ஸோ அதே மாதிரி அந்த மாதிரி நம்மளை வேதனைப்படுத்தக்கூடிய விஷயங்களும் நிலையானது இல்லை, இது மாறும் அப்படின்னு நினைக்கும் போது அந்த மனசு சந்தோஷப்படும். அப்போ நமக்கான ஒரு நல்ல காலம் இருக்கு. இந்த ஒரு பாசிட்டிவ் மைண்ட் செட்டை எப்போதுமே நம்ம கொண்டு வரணும். ஒரு மலை ஏற்றத்துல கூட யோசிச்சு சிந்திச்சு பார்த்தா நம்மளுடைய வாழ்க்கை வந்து நம்ம வாழ்க்கையோட போக்கு வந்து அதை வச்சு கூட ஒரு எக்ஸாம்பிளாக பேச முடியுதுன்னு நான் இப்போ யோசிக்கிறேன். திடீரென்று எனக்கு அந்த மலையேற்றம் பற்றின ஒரு சிந்தனை வந்தது வாழ்க்கையோட. சரி, அதை பேசலாமே அப்படின்னு தான் நான் பேசினேன். இந்த எண்ணம் இருக்குது இல்லையா, சிந்தனை அப்படிங்கிறது. இப்போ சிந்தனைன்னு சொன்னேன் இல்லையா, அதனால பேசுகிறேன். இந்த சிந்தனை அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னா, கஷ்டமான காலகட்டங்களில் எப்படி இருக்குது, சந்தோஷமான காலகட்டங்களில் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தா, சந்தோஷமான காலகட்டங்களில் பெரிதாக நம்ம யோசிக்க மாட்டோம். அந்த சந்தோஷத்தை அனுபவிப்போம். உதாரணத்துக்கு வீட்டில் ஒரு நல்ல நிகழ்ச்சி நடக்குது அப்படின்னா, அப்போ நம்ம அதுக்கு ஒரு பெரிய ஃபங்க்ஷனை செய்கிறோம், அரேஞ்ச் பண்ணியிருக்கோம் அப்படின்னா வரவங்களை வரவேற்போம், நம்மளை தயார் பண்ணிப்போம், வரவங்களை கவனிப்போம், சாப்பாடு பரிமாறுவோம். அன்னைக்கு அந்த ஃபெஸ்டி அந்த நிகழ்ச்சியில் என்னென்ன செய்யணுமோ பயங்கரமாக கொண்டாடுவோம். அந்த ரொம்பவும் யோசனை அப்படிங்கிறது அந்த நேரத்தில் இருக்காது, ரொம்ப என்ஜாய் தான் பண்ணுவோம். அதே வாழ்க்கையில் ஒரு கஷ்டத்தை சிரமமான காலங்களை கடந்து கொண்டு இருக்கும் பொழுது பயங்கரமாக சிந்திப்போம். ஏன் இது இந்த மாதிரி நடந்தது, ஏன் இப்படி நடக்குது, இதுக்கு என்ன செய்யலாம், என்ன பண்ணலான்னு நம்ம சிந்தனை வந்து நம்மளை போட்டு அப்படியே கொல்லும். அப்போ பெரும்பாலான நேரம் ஒரு கஷ்டமான நேரத்தில் நம்ம சிந்திக்கும் போதே நம்ம இப்போ என்ன நிலையில் இருக்கிறோமோ அதே நிலையை மையமாக வச்சு இதுதான் நாளைக்கும் இருக்கும், எதிர்காலம் இப்படி இருக்கும் போது நம்ம என்ன செய்வோம்னு சிந்திப்போம். இப்படி இருக்குதே நம்மள எதிர்காலம் என்ன செய்வோம் அப்படின்னு நம்ம யோசிப்போம். இதுதான் நம்பிக்கை இல்லாதத்தனம். அடுத்த நொடி என்பதே நிச்சயம் இல்லாத இந்த உலகத்துல நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். நம்மளோட லைஃப் அடுத்த நொடி இருப்போமா தெரியாது. ஏன்னா மவுத் வந்து தெரியாது, எப்போ வரும், என்ன வரும், எப்போ முடிஞ்சு போயிடும் நம்மளுக்கு லைஃப், அதெல்லாம் நம்மளுக்கு தெரியாது. ஆனாலும் நம்ம என்ன செய்வோம், அடுத்த நொடியை பற்றி, அடுத்த எதிர்காலத்தை பற்றி, பத்து வருஷத்துக்கு முன்னாடி பின்னாடி உள்ளதை பற்றி, இருபது வருஷத்துக்கு பின்னாடி உள்ளதை பற்றி, நம்ம வயதான காலத்தில் என்ன பண்ணுறது அப்படிங்கிறத பற்றிலாம், வயதான காலத்தை முதல்ல நம்ம ரீச் பண்ணுவோமா அதே நம்மளுக்கு தெரியாது.
இந்த மாதிரி நம்ம யோசிப்போம், பலதையும் யோசிச்சு கவலைப்பட்டுக்கிட்டே இருப்போம். இந்த சிரமத்தை மையமாக வச்சு இந்த சிரமத்தோடு தான் இருக்கும் இனி காலம், வருங்காலத்தில் இந்த சிரமத்தோடு இருக்கும்போது நம்ம என்ன செய்வோம், இது இப்படி நடந்துச்சுன்னா அது எப்படி நடந்துச்சுன்னா அப்படி என்ன செய்வோம் அப்படின்னு தான் நம்மளுக்கு யோசிக்க வரும். அதாவது இந்த நெகட்டிவ் திங்கிங், எதிர்மறையான எண்ணங்கள் தான் ஜாஸ்தி எல்லா மனிதரையுமே வந்து தாக்கும். அதுதான் நம்மளை அதிகமான மன அழுத்தத்துக்கு, ஸ்ட்ரெஸ்ஸுக்கு கொண்டு போகுது. ஸோ அந்த எண்ணத்தை வந்து நம்ம நம்மளை விட்டு தூக்கி எறிஞ்சிடணும். ஏன்னா வந்து எதற்குமே காலம் எடுக்கும். இப்போது அல்லாஹ் இயற்கையை எப்படி படைச்சிருக்கான் பாருங்க, எல்லாமே மாறி மாறி தான் வருது. ஒரே சீசன் இருக்குதா? ஒரே காலநிலை இருக்குதா? இல்லை. மழை காலம் இருக்குது, வெயில் காலம், வறட்சியான வெயில் காலம் இருக்குது, குளிர்காலம் இருக்குது, இலை உதிர்ந்து போகிற காரங்க காலங்கள் இருக்குது, மரத்தில் இருக்கக்கூடிய எல்லாத்தையும் கொட்டிட்டு மரம் ஒன்றுமே இல்லாமல் குச்சி மாதிரி நிற்கக்கூடிய காலம் இருக்குது. திரும்பியும் துளிர் விட்டு எல்லாம் வளர்ந்து நிறைய இலைகளோடு பூக்களோடு பூத்து குலுங்கி பார்க்க அழகாக காட்சி அடிக்கிற காலமும் இருக்குது. இந்த மாதிரி நம்மளோட சீசன்ஸே மாறி மாறி வருது. நம்மளுக்கு ஒரு படிப்பினை இல்லையா? இந்த மாதிரி தானே நம்மளோட லைஃப் இருக்கும். இப்படி தான் மாறி மாறி வரும். ஸோ அதே மாதிரி இரவும் பகலும் மிகப்பெரிய படிப்பினை இல்லையா நமக்கு? பிரகாசமான வெளிச்சம் தரக்கூடிய காலை நேரமும் இருக்குது, இரவு இருக்குது, வெளிச்சம் கம்மியாக இருக்கக்கூடிய நேரமும் இருக்குது. அந்த ஒரு இருளான நேரத்தில் கூட நான் வழிகாட்டுவேன் அப்படின்னு அல்லாஹ் கூறுற மாதிரி. ஆனால் உண்மை அதுதான் இல்லையா? அந்த இருளுள்ள கூட மனிதர்களுக்கு வெளிச்சம் காட்ட அந்த ஒரு மூன் வந்து அந்த ரிஃப்ளெக்ஷனை கொடுக்குது இல்லையா? வெளிச்சமாக நம்மளுக்கு கொடுக்குது இல்லையா நிலவு. அப்போ அவனோட வழிகாட்டலோட ஒரு கஷ்டமான காலகட்டத்தில் கூட நம்ம பயணிக்கும் பொழுது அந்த சூரியன் உதயமாகிற நேரம் பிரகாசமான வெளிச்சம் வரும். கொஞ்சம் கொஞ்சமாக அது உதயமாகி தான் பிரகாசமான வெளிச்சம் கொடுக்கும். அது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கஷ்டங்கள் நீங்கி நம்மளுக்கான அந்த பிரகாசமான காலம் நம்மளுக்கு வந்தே தீரும். அல்லாஹ் நாடுவான். அந்த நம்பிக்கையோடு நம்ம காலத்தை கடத்தணும். அதுதான் நம்மளை வந்து என்ன ஆகும், மேற்கொண்டு செல்லக்கூடிய அந்த வலிமையை நமக்கு கொடுக்கும். துவாக்கள் கேட்கும்போது சிரமமான காலத்தில் முக்கியமாக நம்ம இந்த சிரமத்தை கொடுத்தால அந்த சிரமங்களை நீக்கி கொடுங்கள்னு கேட்குறோம். கூடவே இதை கடந்து வரக்கூடிய வல்லமையை தாருங்கள், அந்த கடக்கக்கூடிய வழியை காட்டுங்கள்னு நம்ம கண்டிப்பாக கேட்கணுங்க. நம்மளுடைய துவாக்கள்ல அல்லாஹ் அதை ஏற்படுத்தி கொடுப்பான். அந்த வலிமை தான் நம்மளுக்கு ரொம்ப தேவைப்படுது. நம்ம யோசிச்சு பார்க்கணும். இப்போ நம்ம இப்போ இப்படி இருக்கிறோம் அப்படின்னா லைஃப்பில் எவ்வளோ பாத காலங்களை நம்ம கஷ்ட கஷ்ட காலங்களை கடந்து வந்திருக்கும் போது பழைய மனிதராக நம்ம இப்போ இருக்க மாட்டோம். முன்னே இருந்ததோட ஒரு குழந்தைத்தனம் இருந்திருக்கும். அது காலப்போக்கில் ஒவ்வொரு விஷயமா சம்பவங்கள் நடக்க நடக்க நம்மளை வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா கொஞ்சம் வலுப்படுத்திக்கிட்டே வந்து முன்னை விட இப்போ நம்ம நம்ம வயசு ஆக ஆக கொஞ்சம் மெச்சூர்டாக தான் இருப்போம். அதை நல்லா சிந்திச்சு தனிமையில் இருக்கும்போது யோசிச்சு பார்த்தா தெரிஞ்சிருக்கலாம். அப்போ அவ சோதனையை கொடுத்து கூட, கஷ்டங்களை கொடுத்து கூட, அதன் மூலியமாக நிறைய படிப்பினைகளை கொடுத்து அல்லாஹ் நமக்கு நம்மை வழிப்படுத்தி கொண்டு வருகிறான் இல்லையா? இதற்கு அல்லாஹ் நம்மளுக்கு அல்லாஹுக்கு நம்ம நன்றி சொல்ல கடமைப்பட்டு இருக்கிறோம் இல்லையா?
ரொம்ப முக்கியமாக ஒரு விஷயம் சொல்ல விரும்புகிறேன். என்ன அப்படின்னா, இந்த எதிர்மறை எண்ணம் அது வேண்டாம். ஒரு பொதுவாக ஒரு பழமொழி ஒன்று சொல்லுவாங்க, ஒரு மரம் இருக்குது, ஒரு பெரிய மரம் அப்படின்னா அந்த மரத்தை வெட்டி லட்சக்கணக்கான பல லட்சக்கணக்கான தீக்குச்சிகளை நம்மளால செய்ய முடியும், உருவாக்க முடியும். அதே சமயத்தில் ஒத்த தீக்குச்சி போதும் ஒரு ஒட்டுமொத்த அந்த மாதிரி இருக்கக்கூடிய மரங்கள் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த காட்டையும் வந்து அழிக்கக்கூடிய அந்த இது சிறிய அந்த நெருப்புக்கு இருக்குது. நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா? இது இப்போ கூட சில காலங்களுக்கு முன்னாடி காட்டுத்தீ நியூஸ் எல்லாம் பார்த்தோம், யூஎஸ்ல வந்ததெல்லாம் நம்ம பார்த்தோம். காட்டுத்தீங்கிறது பெரும்பாலான இடத்துல நடக்கும். அப்போ அது அழிவு எவ்வளோ வேகமாக இருக்குது. அதே மாதிரி தான் அந்த நெகட்டிவ் திங்கிங்கிறது சின்ன ஒரு தீக்குச்சியால் ஒட்டுமொத்த காடு அழியிற மாதிரி தான். ஒரு சின்னதாக ஒரு நெகட்டிவ் திங்கிங் நம்ம மனசில் எதிர்மறையான எண்ணம், அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு அப்படிங்கிற மாதிரி வாழ்க்கையில் வந்துருச்சுன்னா பின்னாடி நம்ம எதையுமே வாய்ப்பாக பார்க்க மாட்டோம். எல்லாத்தையும் கொளுத்தி எரிச்சு அதை சாம்பலாக்கிக்கிட்டே தீ வரா மாதிரி தான் எல்லா வாய்ப்பையும் அது நம்மளுக்கு நம்பிக்கை இல்லாமல் போனதுனால எல்லாத்தையும் நாசமாக்கிட்டே வரும். ஒரு நம்பிக்கை இழந்த சூழ்நிலையில் இருந்தோம் அப்படின்னு சொன்னால் வாய்ப்புகளை பார்க்கவே மாட்டோம். எதுவுமே இல்லாத மாதிரி நாம் அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு, காடு கருகி போன மாதிரி நாமளே என்ன பண்ணுவோம், நினச்சிக்குவோம். ஸோ அது இருக்கக்கூடாது. ரொம்ப விஷயம் ரொம்ப முக்கியம். எல்லாத்துக்குமே காலங்கள் இருக்குது. நம்ம அடிக்கடி நபிமார்களுடைய வரலாறுகளை நம்ம கேட்குறோம். எத்தனையோ மனிதர்களுடைய, ஏன் சாதாரண மனிதர்களுடைய சம்பவங்களையே நம்ம வந்து அந்த ஹிஸ்டரியை புரட்டி பார்க்குறோம், புத்தகங்களில் படிக்கிறோம், கேட்குறோம், சொல்கிறத கேட்குறோம். எல்லாத்துக்குமே நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம், எல்லாரும் லைஃபோட போராடி இருக்காங்க, எல்லாருக்குமே வந்து டைம் எடுத்திருக்குது. ஸோ அதே டைம் தான் நம்மளுக்கு எடுக்கும். ஸோ அதே மாதிரி தான் கொஞ்சம் முன்ன பின்ன ஒருத்தருக்கு ஒருத்தர் வித்தியாசப்பட்டாலும் ஒவ்வொரு ஒரு சோதனையிலிருந்து விடுபடுவதற்கு டைம் எடுக்கும். அப்போ நம்மளுக்கு பொறுமை தேவை. ரொம்ப பொறுமையோடு நம்ம இதிலேருந்து மீண்டு விடுவோங்கிற ஒரு நம்பிக்கையோடு நம்ம விடாமல் முயற்சி செய்து கொண்டிருந்தால், அதாவது வழிகாட்டுதலை கேட்டு, அல்லாஹ்விடத்துல வழிகாட்டுதலை கேட்டு நம்ம முயற்சி செய்து கொண்டிருந்தால் கண்டிப்பாக ஒரு நாள் இல்லை ஒரு நாள் ஒரு பிரகாசமான நமக்கான நேரத்தை அல்லாஹ் கொடுப்பான். அது நம்ம மறந்து போகிறது தான் பல நேரங்களில் ரொம்ப உடஞ்சி போகிறதுக்கு காரணம். நம்மளுக்கு வரக்கூடிய சிரமங்கள் நம்மளை என்றைக்குமே உடைச்சிடக்கூடாது, மாறாக அது வலுப்படுத்தணும். இந்த சொல்லுவாங்க இல்லையா, சில பேரை இரும்பு மனிதர்னு சொல்லுவாங்க, இரும்பு பெண் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படி தான் எல்லாருமே இருக்கணும். எதையும் ஃபேஸ் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கணும். கடந்து போகக்கூடிய வல்லமையை அல்லாஹ் வந்து கொடுப்பான். அதே சமயத்தில் நம்மளுக்கு கஷ்டமாக தான் எல்லாமே வரும், நடக்கக்கூடாது. நம்மளுக்கான காலமும் இருக்குது. நிறைய சந்தோஷங்களை அல்லாஹ் நமக்காக ஒளித்து வைத்திருக்கிறான். சில நேரங்களில் பார்க்கலாம், எவ்வளோதான் முயற்சி செய்தாலும் என் லைஃப்பில் வந்து எல்லாமே வந்து நஷ்டமாகவே போயிட்டுருக்கு, கஷ்டமாகவே வந்துட்டுருக்கு, சோதனையாகவே இருக்குது, இழப்பாகவே இருக்குது, வேதனையாக இருக்குன்னு சொல்லும் போது ஏதோ ஒரு கஷ்டத்தை நம்ம கடந்து போகும்போது நமக்கே தெரியாம அந்த கஷ்டத்தின் மூலமாக நமக்கான சந்தோஷத்துக்கான கதவுகள் திறக்கப்படலாம். அது நேரடியான ஒரு வழியாக கூட இருக்கலாம். இதன் மூலமாக அதை ரீச் அவுட் பண்ணிடலாம். ஒரு கஷ்டத்தின் மூலமாக அதை கடந்து போகும்போது நம்மளுக்கே தெரியாம நம்மளுக்கான ஒரு பெரிய பிளெஸிங் அதில் காத்துட்டு இருக்கலாம். வாய்ப்பு இருக்குதுல்ல, அந்த வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நம்ம நம்பணும். ஸோ இறுதியாக முன்னேறி போய்கிட்டே இருக்கணும், முன்னேறி போய்கிட்டே இருப்போம். முடிப்பதற்கு முன்னாடி ஒரு துவாவை நான் ஒன்று சொல்லி முடிக்கிறேன். எவ்வளவு நெருக்கடியான கஷ்டமான சூழ்நிலையாக இருந்தாலும் ஒரு துவா, லா இலாஹ இல்லா அன்த சுபஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். லா இலாஹ இல்லா அன்த சுபஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். இது வந்து நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச துவா தான். மீனின் வயிற்றுக்குள்ள ரொம்ப சிரமத்தோடு இருக்கும்போது யூனுஸ் நபி அவர்கள் பிரார்த்தனை செய்தது அல்லாஹ்விடத்தில். இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தா, வணக்கத்திற்குரியவன் உன்னை தவிர வேறு யாரும் இல்லை, நீ தூயவன், நான் அநீதி இழைத்தோரில் ஆகிவிட்டேன். இதுதான் அவர்கள் பிரார்த்தனை செய்தது. இந்த துவாவை யார் கேட்குறாங்களோ, மனசார அல்லாஹ் இடத்துல பிரார்த்தனை செய்கிறாங்களோ அவர்களுக்கு பதில் அளிக்காமல் அல்லாஹ் இருப்பதில்லை என்று நபி அவர்கள் கூறியிருக்கிறார்கள். முகமது நபி அவர்கள் கூறியிருக்காங்க அப்படின்னா கண்டிப்பா அல்லாஹ் நமக்கு பதிலளிக்கிறான். மனசார அல்லாஹ் இடத்துல என்ன கஷ்டமா இருந்தாலும் அல்லாஹ்விடத்துல பிரார்த்தனை செய்து கேட்கும்போது கண்டிப்பா அவன் நம்மளுக்கு பதில் அளிக்கிறான். அந்த பதிலை நம்ம தெரிஞ்சு கொள்வதற்கு சில பேருக்கு சடனா அதுக்கு ரிசல்ட் கிடைக்கும், சில பேருக்கு காலம் தள்ளி கிடைக்கும். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா வெயிட் பண்ணி நம்ம முயற்சியை விட்டுறாம தொடர்ந்து துவா செய்து கொண்டே இருங்கள். கண்டிப்பாக நமக்கான காலம் காத்துட்டு இருக்கு. இந்த டைமண்ட் இருக்குதுல்ல, டைமண்ட் ஃபர்ஸ்ட் அந்த டைமண்ட் எடுக்கும் போது மண்ணிலிருந்து அது அப்படியே பிரகாசமானா கையில கிடைக்காது. சுரங்கங்கள்லேருந்து எடுக்கும் போது வைரம் ஃபர்ஸ்ட் வந்து அது வந்து சிலது வந்து சாதாரண ஒரு கல் மாதிரி இருக்குமா, சிலது வந்து கரித்துண்டு போல இருக்குமா. அந்த நிலைமையில இருக்கும்போது நான் பார்த்ததில்லை, டைமண்டை பார்த்ததில்லை. ஸோ அதுக்கப்புறம் அதை என்ன பண்ணுறாங்க, நிறைய ப்ராசஸ் நடக்குது, நிறைய வந்து அதை வந்து பட்டை தீட்டுறாங்க. அதுக்கப்புறம் தான் அது தன்னுடைய தனிமையை வந்து கொண்டு வருது. அதாவது நல்ல பிரகாசமாக ஜொலிக்கக்கூடிய ஒரு டைமண்டாக நம்மளுக்கு வருது. டைம் எடுத்தது இல்லையா? இப்படி இருக்கக்கூடிய டைமண்ட் வந்து சாதாரணமாக இருக்கக்கூடிய டைமண்ட் வந்து இப்படி ஒரு டைமண்டாக ப்ரா நல்ல ஒரு பிரகாசமாக ஜொலிக்கிறதுக்கு, நல்ல ஒரு மதிப்பு பெறுறதுக்கு ஒரு டைம் எடுத்தது இல்லையா? அப்போ எல்லாத்துக்குமே அல்லாஹ் வந்து ஒரு நேரம் வச்சுருக்கான். ஒவ்வொன்றையும் பார்த்து நாம தான் படிப்பினை எடுத்துக்கணும். எல்லாத்துக்குமே நேரம் இருக்குது. ஒரு சிறு விதையை வந்து ப பூமியில் ஊண்டுனால் கூட உடனே நம்மளுக்கு அது மரமாக கிடைப்பது இல்லை. அதற்கென்ற ஒரு காரணம் இருக்குது, ஒரு டைம் இருக்குது.
அப்போ அந்த நேரத்தில் தான் அது மரமாவி பெருசாக பலன் கொடுக்கும். அந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் நேரம் இருக்கும். அப்படிங்கும்போது நாம் நம்மளுக்கு வரக்கூடிய கஷ்டங்கள் ஒன்று வந்துருச்சுன்னா அதை கடந்து நம்ம சந்தோஷமான காலத்தை ரீச் அவுட் பண்ணுறது, அந்த மலையோடைய அந்த பீக்குக்கு போகிற மாதிரி ரீச் பண்ணுறது, அது பல சிரமங்களோடு கலந்து போகணும், அதுக்கான டைம் எடுக்கும் அப்படிங்கிறது தான் நம்மளை மேற்கொண்டு எந்த நிலையிலையும் அல்லாஹ் நம்மை கைவிட மாட்டான். அவன் நம்ம ஒரு இடத்துக்கு போ நம்ம சிரமங்களை மேற்கொள்கிறோம் என்றால் நமக்கு நம்ம தனியாக போராடுறோம் அப்படின்னு சொன்னால் நம்ம இரு தனியாக இருக்கிற மாதிரி தோணலாம். ஏன்னா எப்போதும் அவன் நம்மோடு இருக்கிறான், நமக்கு ரொம்ப அருகாமையில் இருக்கிறான். அல்லாஹ் கூறுகிறான் இல்லையா, அடியார் கேட்கும்போது அவங்க பிறடி நரம்புக்கு அருகாமையில் நான் இருக்கிறேன் என்று. அப்போ நம்மளோடு துணையாக அவன் இருக்கிறான். அந்த தைரியத்தோடு நம்மளோட பயணத்தை மேற்கொள்ளுவோம். அந்த நம்பிக்கை தான் நம்மளை வந்து மேற்கொண்டு சென்று சென்றடைய வைக்கும், வெற்றியை நோக்கி சென்றடைய வைக்கும். அவன் சென்றடைய வைப்பான். நம்மளுக்கான ஒவ்வொருத்தருக்கான ஒரு பிரகாசமான காலம் காத்துட்டு இருக்கு. யாரும் எந்த விஷயத்திலையும் சோர்வடைஞ்சு போகாதீங்க. அதே சமயத்தில் லைஃப் is not easy. வாழ்க்கை என்பது சாதாரணமானது இல்லை. நிறைய நம்ம எதிர்பார்க்காத சந்தோஷங்களும் ஒளிந்து கொண்டு தான் இருக்கும். அது நம்மளை வந்து ரீச் அவுட் பண்ணும்போது அதை நம்ம அனு அனுபவிப்போம் அந்த பிளெஸிங்ஸை. அதே மாதிரி நம்ம எதிர்பார்க்காத வேதனையான விஷயங்களும் சோதனைகளும் அல்லாஹ் வா கொடுத்து சொல்லியிருக்கிறான் இல்லையா நம்மளுக்கு. ஸோ அதனால் அதுவும் வரும். அதே அவனுடைய துணையோடு நம்ம கடந்துடலாம். எந்த நேரத்துலையும் எந்த சூழ்நிலையிலையும் சரி, என்ன வேணாலும் நடக்கலாம் லைஃப்பில். எப்போதும் அவனுடைய என்ன சொல்கிறது நினைவை விட்டு விடாதீங்க. அதுதான் நான் கேட்டுக்கிறது. அவனுடைய துணை இல்லாமல் எதுலேயும் நம்மளால் வெற்றி காண முடியாது. நம்ம எடுப்பது எல்லாமே முயற்சி தான், அதை அவன் எடுக்க வைக்கிறான். அவனுடைய துணை இல்லாமல், அவனுடைய நாட்டம் இல்லாமல் இங்கே யாரும் வெற்றி கொண்டு விட முடியாது. ஸோ இன்ஷா அல்லாஹ் மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். போராட்டங்களோடு கலந்தது தான் வாழ்க்கை. ரெண்டுமே வந்து பின்னி பிணைந்து இருக்குது. வாழ்க்கையே போராட்டம் தான். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான லைஃப் இருக்கும். மக்கள் பேசும்போது அவங்கவுங்க லைஃப்பை அவங்கவுங்க பெஸ்ட்டாக பேசிக்குவாங்க. இன்னொருத்தவங்களை சிரமங்களை உணரக்கூடிய மனிதர்கள் சில பேர் அந்த சிரமங்கள் நினச்சி எங்களுக்கெல்லாம் அந்த மாதிரி இல்லைப்பா, நாங்களாம் நல்லா இருக்கோம், எங்களுக்கு அந்த மாதிரி சிரமங்கள் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய நபி மனிதர்கள் சில பேர், புரிந்து கொள்பவர்கள் சில பேர். அதை வந்து ஒரு என்ன சொல்கிறது ஒரு சான்ஸாக எடுத்துக்கிட்டு அடுத்தவங்களை பேசி தன்னை பெருமையாக நினைத்து கொள்ளக்கூடிய மனிதர்கள் இருக்க தான் செய்கிறாங்க. நம்ம பேசும்போது பார்க்குறோம். ஸோ என்ன ஆனாலும் சரி, சிரமத்திற்கு பின் சந்தோஷமான காலம் கண்டிப்பாக இருக்குது. அல்லாஹ் கூறியிருக்கிறான். நம்பிக்கையோடு நம்மளுடைய பயணத்தை தொடருவோம். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.